Welcome to Gayu's kitchen. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு ஸ்டைலில் உருளைக்கிழங்கு பால் கறி தாங்க பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு காஞ்ச பட்டாணி நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணி நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோடையே பச்சை பட்டாணியும் ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கைப்பிடி தேங்காய், 4-5 முந்திரி, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் எல்லா ஸ்பைசஸையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. சோம்பு ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் நான் மசாலாலேயே ஆட் பண்ணியிருக்கிறதுனால இதில் ரெண்டே ரெண்டு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு பச்சை மிளகாய் தான் காரம் கொடுக்க போகுது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த டிஷ்ஷுக்கு பெருசாக தக்காளி தேவைப்படாது. ஸோ ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓகே. ஒருவேளை என்ன மாதிரி தனியாக வேக வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 75% ஆவது வெந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கை நான் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் ஏன் 75% ஏதாவது குக் ஆகணும்னு சொன்னேன்னா, இது கூட மசாலா சேர்த்து மசாலாஸ் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம். அதிலே பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வெந்துடும். ஸோ நீங்கள் அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போது அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா கிரேவி மாதிரி ஆகிடும். இப்போது நல்லா கலந்து விட்டுருங்க. பேஸ்ட் நல்லா பச்சை வாசனைலாம் போய் உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணியோட நல்லா மர்ஜ் ஆகி வந்துடும். இந்த ஸ்டேஜில் 5-6 கொத்தமல்லி கிள்ளி இறக்கி சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க கல்யாண வீட்டு பால் கறி. ட்ரை பண்ணி பாருங்கள்.